நண்பர்களே, நான் சில வாரங்களுக்கு முன்பு இங்கிலாந்து முஸ்லிம்களின் வரலாற்றை அறிந்து கொள்ள ஆவலா என்ற ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தேன். அதற்கு பல்லாயிரக்கணக்கானவர்கள் அந்த வரலாற்றை தாருங்கள் என்று என்னை ஊக்கப்படுத்தியிருந்தார்கள். அந்த அடிப்படையிலே அந்த வரலாற்றை நான் ஆய்வு செய்து உங்களோடு பகிர இருக்கின்றேன். அந்த வீடியோக்களுக்கு போவதற்கு முன்னால் நீங்கள் இந்த வீடியோவை முதலாவதாக பார்க்கின்றீர்கள் என்றால் கட்டாயமாக எனது பேஜை ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். அதுக்கு பிறகு இந்த விடயங்களை பலருக்கும் சென்றடைவதற்காக இந்த வீடியோக்களை அதிகம் அதிகம் ஷேர் செய்யுங்கள். இனி விடயத்துக்கு வருவோம். இங்கிலாந்தில் முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் அதற்கு மிக நீண்ட ஒரு வரலாறு உண்டு. எங்களது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகி சுமார் நூறு வருடங்களுக்கு பிறகு இங்கிலாந்திலே முஸ்லிம்களுடைய வரலாறு ஆரம்பிக்கிறது. ஆகவே இது மிகப்பெரியதொரு வரலாறாகவும் மிக பழைய வரலாறாகவும் இங்கிலாந்து முஸ்லிம்களின் வரலாறு அமையப்பெறுகிறது. அந்த அடிப்படையிலே ஏழாம் நூற்றாண்டின் ஆரம்ப பகுதியில், குறிப்பாக எழுநூற்றி ஐம்பது தொடக்கம் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வரைக்குமான காலப்பகுதியிலே இங்கே ஒஃபா என்ற ஒரு மன்னர் வாழ்ந்திருக்கின்றார். கிங் ஒஃபா என்று அழைக்கப்படுகின்ற அந்த மன்னருடைய காலத்திலே இங்கே இஸ்லாம் அறிமுகப்படுத்தப்படுகிறது. மிக பரந்தளவில் இல்லாவிட்டாலும் அந்த காலப்பகுதியில் தான் முதன் முதலாக இஸ்லாம் இங்கிலாந்துக்கு அறிமுகமாகிறது என்ற வரலாற்று குறிப்பை நாங்கள் பார்க்கின்றோம். அது எப்படி துவங்குகிறது என்றால், இந்த கிங் ஒஃபா என்பவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டார், ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற இரு வாத பிரதிவாதங்களுக்கு மத்தியிலே தான் இந்த வரலாறு தொடங்குகிறது. எது எப்படியோ கிங் ஒஃபா என்பவருக்கும் இஸ்லாமிய நாடுகளுக்கும், அப்பொழுதிருந்த இஸ்லாமிய நாடுகளுக்கும் மிக நெருங்கிய தொடர்புகள் ஏற்பட்டிருக்கிறது என்பதை வரலாற்றாளர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் என்னவோ கிங் ஒஃபா என்பவர் ஒரு நாணயத்தை அறிமுகப்படுத்துகிறார். அந்த நாணயம் தங்கத்தினால் ஆனது. அந்த தங்க நாணயம் அறிமுகப்படுத்தும் பொழுது ஒரு பக்கத்திலே ரெக்ஸ் ஒஃபா, அதாவது லத்தீன் மொழியிலே ரெக்ஸ் ரெக்ஸ் ஒஃபா என்றால் கிங் ஒஃபா என்று அர்த்தம். லத்தீன் மொழி அன்றைய காலத்திலே மிக பரவலாக அறியப்பட்ட ஒரு மொழி. அந்த மொழியிலே நாணயத்தின் ஒரு பக்கத்திலே ரெக்ஸ் ஒஃபா என்றும் மறுபக்கத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற வாசகமும் அந்த நாணயத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அந்த வாசகம் எழுத்துப்பிழைகளுடன் இருந்தாலும் அந்த வாசகம் அதனை குறிக்கின்ற லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாவை எப்படி அரபியில் எழுதினால் இருக்குமோ அந்த அடிப்படையிலே கொப்பி செய்யப்பட்ட நாண நாணயமாக அந்த நாணயம் இருந்திருக்கிறது.
இந்த வரலாற்றிலிருந்து சில வரலாற்றாசிரியர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்த கிங் ஒஃபா இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு அரசராக இருந்திருக்கின்றார், அவர் மறைமுகமாக இஸ்லாத்தை பின்பற்றி இருக்கின்றார் என்ற ஒரு தகவலை அவர்கள் வெளியிடுகிறார் வெளியிடுகிறார்கள். அதே நேரத்திலே அதற்கு மறுப்பான ஆய்வாளர்கள் இல்லை இல்லை, அவர் நாணயத்தை மட்டும்தான் உருவாக்கி இருக்கிறார், அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கான எந்த வரலாற்று சான்றுகளும் இல்லை என பாரும் வாதிடுவதை வரலாற்றில் நாங்கள் பார்க்கின்றோம். எது எப்படியோ அந்த நாணயம் அந்த அரபியிலே ஒரு பக்கம் எழுதுவதற்கும், அதிலும் குறிப்பாக வணக்கத்திற்குரிய நாயன் யாருமில்லை, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனின் தூதர் என்று குறிப்பிட்ட வாசகத்தை எழுதும் அளவுக்கு அந்த அரசரை தூண்டிய காரணம் என்னவென்பது இதுவரைக்கும் மர்மமாகவே இருந்து வருகிற ஒரு காரணமாகவே இருந்திருக்கிறது. ஆகவே ஏழாம் நூற்றாண்டின் காலப்பகுதி இங்கிலாந்தில் முஸ்லிம்களின் அறிமுகம் வந்திருக்கிறது என்பது இதனூடாக தெரிகிறது. இந்த அரசர் ஸ்பெயினுக்கு சென்று இஸ்லாத்தை கற்ற ஒருவராக இருந்திருக்கிறார் என்றும் ஒரு வரலாற்று குறிப்பு கூறுகின்றது. அன்றைய காலகட்டத்திலே ஸ்பெயின் முஸ்லிம் நாடாக இருந்திருக்கிறது. அதே காலகட்டத்திலே பக்தாதிலே அப்பாசியர்களுடைய ஆட்சி நிலவிக் கொண்டிருக்கிறது. இந்த குறிப்பாக இந்த நாணயம் பக்தாதிலே அச்சிடப்பட்ட நாணயத்துக்கு ஒப்பாக அதை தழுவிய ஒரு நாணயமாகவே இங்கிலாந்திலே அந்த நாணயம் வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த நாணயம் அப்பொழுதிருந்த போப்பரசர் அவர்களுக்கு இந்த கிங் ஒஃபா முன்னூற்றி அறுபத்தி ஐந்து தங்க நாணயங்கள் சந்தோஷமாக வழங்குவதாக ஒரு வாக்குறுதி அளித்திருந்தார். அந்த வாக்குறுதியின்படி அந்த முன்னூற்றி அறுபத்தைந்து தங்க நாணயங்களும் இத்தாலியின் போப்பரசருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது என்ற வரலாறும் இருக்கிறது. அதே போல இத்தாலி வரலாற்றிலே அந்த நாணயம் கண்டுபிடிக்கப்பட்டு அந்த நாணயம் பாதுகாக்கப்பட்டும் இருக்கிற ஒரு வரலாறும் இருக்கிறது. அதே போல இந்த நாணயம் இன்றும் இங்கிலாந்தின் மியூசியம்களிலே பாதுகாக்கப்பட்டிருப்பதையும் நாங்கள் பார்க்கின்றோம். ஆக இந்த அடிப்படையிலே பலரும் இங்கிலாந்துக்கு, அதாவது புதிதாகத்தான் முஸ்லிம்கள் வந்து குடியேறினார்கள், குடியேற்றவாசிகள் தான் வந்து குடியேறினார்கள், இவைகள் அனைத்தையும் தகர்த்தெறியும் விதத்திலே ஏழாம் நூற்றாண்டிலே இஸ்லாம் இங்கிலாந்திலே அறிமுகப்படுத்தப்பட்டதென்ற மிக பழமையான வரலாறு எங்கள் எல்லோரையும் பெருமைப்படுத்துகின்ற ஒரு வரலாறாக இருக்கிறது. இனி எட்டாம் நூற்றாண்டுகளிலே இஸ்லாம் எந்த அளவுக்கு இங்கிலாந்தில் தாக்கம் செலுத்தியதென்ற விவரங்களை அடுத்த வீடியோவிலே உங்களோடு பகிர இருக்கின்றேன். இந்த வீடியோக்களை அதிகம் அதிகம் ஷேர் செய்யுங்கள். இதுவரைக்கும் நீங்கள் எனது பேஜ்களை ஃபாலோ செய்யாத விட்டால் கட்டாயமாக ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். அடுத்த நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றேன். அதுவரைக்கும் உங்களோடு நான் ஹிஷாம்.